நெல்லை மாவட்ட காங்கிரஸ் நிர்வாகி மரண வழக்கில் 8 நாட்களாகியும் ஏன் எந்த துப்பும் துலக்கவில்லை என பாஜக மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் கேள்வி எழுப்பியுள்ளார்.
சொல்லாட்சி இல்ல, செயலாட்சி அப்படின்னு சொல்லி கொண்டிருக்கிறார். செயல் இல்லாத ஆட்சியாகத்தான் காண்பித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஒரு மாவட்ட தலைவர், காங்கிரஸை சார்ந்தவர், கூட்டணி கட்சியை சார்ந்தவர், 8 நாட்கள் ஆகியும் எந்த துப்பும் தொடங்கல. ஆனா யாராவது யூடியூப்ல போட்டாங்கன்னா அவங்களுக்கு நேரா போயிடுவீங்க. நீங்க தான் பத்திரிகை சுதந்திரத்தை பத்தி பேசுறீங்க. சமூக நீதியை பற்றி பேசுவதற்கு உங்களுக்கு எந்த உரிமையும் கிடையாது. ஒரு வேங்க வயல்ல யாரு மலம் சேர்த்தார்கள் என்பதை கூட கண்டுபிடிக்க முடியாம நம் சகோதரர்கள் எந்த தண்ணியை குடிக்கணும் அப்படின்னு அதற்கு ஒரு பிரச்சனை வந்தும்போது சொல்றாங்க, நாங்க என்ன சாப்பிடணும் அப்படின்னு நாங்க தான் முடிவு பண்ணுவோம், நாங்க என்ன பேசணும் நாங்க தான் முடிவு பண்ணுவோம், என்ன மொழி பேசணும் என்ன. ஆனா நமது சகோதரர்கள் வேங்கை வயல்ல என்ன தண்ணி குடிக்கணும்னு கூட அவங்களுக்கு உரிமை இல்லை. ஆனா அதை அவர்கள் அசுத்தம் செய்துவிட்டு இவர்கள் சுத்தமாக இருப்பதை போல பேசுகிறார்கள். சென்னை மாநகராட்சியை எடுத்துக்கோங்களேன், மாடு முட்டுனாதான் அவங்களுக்கு மாடை பத்தி யோசனை வரும், நாய் கடிச்சாதான் நாயை பத்தி யோசனை வரும், கொசு கடிச்சாதான் கொசுவை பத்தி அவங்களுக்கு யோசனை வரும்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.